பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 119, இறை வார்த்தைகள் 9 முதல் 10 வரை. இளைஞர் தம் நடத்தையை மாசற்றதாய் காத்து கொள்வது எவ்வாறு? உம் வாக்கை கடைபிடிப்பதால் அன்றோ? முழு மனதோடு நான் உம்மை தேடுகின்றேன். உம் கட்டளையை விட்டு என்னை விலக்க விடாதேயும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த புதிய நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை தேடி வந்து உயிருள்ள உமது வார்த்தைகளை எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். பரிசுத்த உள்ளத்தோடு உம்மை தேடக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எங்களுக்கு மீட்பும் பாறையுமாய் இருக்கின்றீர். எங்களுக்கு துணை நின்று எங்களை பாதுகாத்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நீர் தரக்கூடிய மீட்பிற்காக காத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் மீட்டு ரட்சித்து அவர்களை ஆசீர்வதிப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம், வணங்குகின்றோம், போற்றுகின்றோம். நாங்கள் அனுதினமும் உண்பதற்கு நல்ல உணவையும் நல்ல உடுப்பதற்கு உடையையும் தங்குவதற்கு இடையும் தந்து எங்களுக்கு ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே வல்லமைமிக்க தெய்வமாய் இருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் உம்மை போற்றி புகழக்கூடிய நேரத்திலே உமது அன்பும் அருளும் இரக்கமும் எங்களை சூழ்ந்திருந்து எங்களை பாதுகாக்கின்றன. ஆண்டவரே, ஒரு நாளும் நீர் எங்களை விட்டு விலகக்கூடிய தெய்வமாய் இருப்பது இல்லை. ஆனால் நாங்கள் செய்யக்கூடிய தீமையான காரியங்கள் உமக்கும் எங்களுக்கும் இடையே ஒரு பிரிவினையை உண்டு பண்ணுகிறது. ஆண்டவரே, நாங்கள் உம்மை விட்டு வழிவிலகி செல்லக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக உமது அருளையும் இரக்கத்தையும் நாங்கள் இழந்து போய்விடுகின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய நடத்தையை நாங்கள் சீர்தூக்கி பார்த்து எங்களுடைய நடத்தையில் உறுதியாக இருந்து ஆண்டவரே உமது கட்டளைகளை கடைபிடித்து நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் மாசற்ற பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ வேண்டுமே என்றால் நாங்கள் உமது வார்த்தைகளை கடைபிடிக்க வேண்டும், உமக்கு பிரியமான வழியில் நடக்க வேண்டும், உமது சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும், தீமைக்கு துணை போகாத பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எங்களுக்கு வெற்றியை தருகின்றீர், எங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் வல்லமையும் எங்களுக்கு தருகின்றீர், நல்லதொரு வாழ்க்கை வாழ எங்களை வழிநடத்துகின்றீர். உமது வலது கரம் எங்களை எப்பொழுதும் அரவணைத்து வழிநடத்தி கொண்டு இருப்பதை உணர முடிகிறது சுவாமி.
அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நாளிலே இளைஞர்களுக்காகவும் இளம் பெண்களுக்காகவும் ஜெபிக்கின்றோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த காலகட்டங்களிலே இளைஞர்களும் இளம் பெண்களும் உம்மை தேடாதபடி, உமது வழியில் நடக்காதபடி, ஆண்டவரே உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து உம்மை மகிமைப்படுத்த விடாதபடி, உமக்கு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழாதபடி, உலகத்திற்கு பின்பாக சென்று அறிவியலுக்கு பின்பாக சென்று தங்களுடைய வாழ்க்கையை இழந்து தவிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் செல்லக்கூடிய பாதைகளையும் வழிமுறைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீரே அவர்களுக்கு அடைக்கலமாய் இருந்து ஒவ்வொரு நாளும் தகப்பனே அவர்கள் உம்மை சூழ்ந்து இருந்து ஒவ்வொரு நேரமும் உம்மை துதிக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உமது பரிசுத்த இரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் அவர்கள் கழுவப்பட்டு தூய்மை அடைந்து உமது வார்த்தையை கடைபிடித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அநேக பிள்ளைகள் உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கிறார்கள் ஆண்டவரே. தன்னுடைய தாய் தந்தையரை விட்டு வெளியிடங்களுக்கு வேலை செய்யக்கூடிய பிள்ளைகள் பாவ சிக்கலில் விழுந்து தவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. இந்த நாளிலே உமது பரிசுத்த இரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்பட்டு ஆண்டவரே உமது பரிசுத்த இரத்தத்தினால் அவர்கள் தூய்மை அடைந்து உமது திரு சமூகத்திலே அவர்கள் எழுந்து ஜொலிக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. திரு பாடல்கள் 118வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன், ஆண்டவரும் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார் என்று. ஆம் தகப்பனே, நெருக்கடியான வேளைகளிலே உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய வேளையிலே விண்ணகத்தில் இருந்து எங்களுடைய குரலை கேட்டு இறங்கி வந்து எங்களை ஆசீர்வதிக்கின்றீர், எங்களுக்கு துணை செய்ய வருகின்றீர், எங்களை கண்ணோக்குகின்றீர், எங்களை வெறுப்போருக்கு எதிராக நீர் இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உம்மீது நம்பிக்கை வைத்து இந்த நேரத்தில் ஜெபிக்கிறோம் சுவாமி. அதிகாலை என்று பாராதபடி எழுந்து உமது திருமுகத்தை தரிசித்து இதோ இந்த நாளில் ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்காக கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய தாய்மார்கள் தந்தைமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு வெற்றியை கொடுப்பீராக. ஒரு நாளும் ஒரு பொழுதும் அவர்களை கைவிட்டு விடாதபடி அவர்களை உமது அன்பு கரங்களினால் நீர் அரவணைத்து வழிநடத்திட வேண்டுமாய் மே நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் காண்பிக்கக்கூடிய அந்த மாறாத அன்பு ஒரு நாளும் மாறாது சுவாமி.
ஆண்டவரே, நீர் எப்பொழுதும் உண்மையில் நிலைத்திருக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். ஆண்டவரே, மாசற்ற வாழ்க்கை வாழ்ந்து அனுதினமும் உம்மை போற்றி புகழக்கூடிய பிள்ளைகளாய் உமது திரு சமூகத்தில் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே ஜெபிக்கிறோம் அப்பா. நீதிமொழிகள் 12வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பொல்லாங்கு செய்து எவரும் நிலைத்ததில்லை, நேர்மையாளரின் வேரை அசைக்க முடியாது என்று. ஆம் தகப்பனே, யார் யாரெல்லாம் தவறு செய்கிறார்களோ அவர்கள் யாருமே இந்த உலகத்தில் நிலைத்து இருந்தது இல்லை. ஆனால் மனம் மாறி உம்மை ஏற்றுக்கொண்டு உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அவர்களை மனதார மன்னித்து நீர் ஏற்றுக்கொள்கின்றீர். இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, இழிவு வரக்கூடிய நேரத்திலே அவை எல்லாவற்றையும் நேர்மையாளர்களுக்கு நீர் சாதகமாக மாற்றி அவர்களை உயர்த்துகின்றீரே. நேர்மையாளர்களுடைய கருத்துக்களை நீர் ஒரு நாளும் புறக்கணிப்பது இல்லையே ஆண்டவரே. ஆண்டவரே, தீமை செய்யக்கூடிய பிள்ளைகளை நீர் ஒவ்வொரு நாளும் மனதார மன்னித்து மீண்டும் அவர்களை உமது வழியில் அழைத்து வருகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். பாவ சிக்கலில் விழுந்திருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். பாவம் செய்து செய்து நீர் கொடுத்த மேன்மை இழந்து போய் இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அதன் வழியாக நோய்வாய்ப்பட்டு தவிக்கக்கூடியவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் நோய்வாய்ப்படுகிறான் என்றால் அது அவன் செய்யக்கூடிய பாவமாய் இருக்கின்றது. அவனுடைய தீமையான காரியங்கள் மட்டுமே அவனுக்கு மிகவும் மன வருத்தத்தையும் நெருக்கடியும் கொடுக்கின்றது. எனவே தகப்பனே, இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களை தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. சிறு குழந்தைகள் முதல் பெரிய ஆட்கள் வரை அநேக பேர் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்காக மருத்துவ சிகிச்சை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய மருத்துவர்களை மருத்துவச்சிகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்களையும் ஆசீர்வதியும் தகப்பனே. அவர்கள் எல்லோரும் ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படியாகவும் என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவரை பிரியப்படுத்தவர்களாய் இருக்கக்கூடிய சூழ்நிலையை அமைத்து கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அமைதியின் பிறப்பிடமே, இந்த நேரத்திலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவை, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி பரிசுத்த வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.